பிஏபி இரண்டாம் மண்டல பாசனத்திற்கு உட்பட்ட தொன்னூற்றி நான்காயிரத்து இருநூற்றோரு ஏக்கர் நிலங்களுக்கு கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. வரும் டிசம்பர் பதினாறு வரை நூற்றி இருபது நாட்களுக்கு உரிய இடைவெளி விட்டு நான்கு சுற்றுகளில் எட்டாயிரம் மில்லியன் கன அடி நீர் வழங்கப்படும் என நீர்வளத்துறை அறிவித்தது. நிர்வாக குளறுபடி, பாசன நீர் பங்கீட்டில் முறைகேடு, அதிகாரிகள் அலட்சியம், நீர் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் விளைநிலங்களுக்கு நீர் கிடைக்கவில்லை. இதை கண்டித்து உடுமலை பிஏபி செயற்பொறியாளர் அலுவலகத்தை கோமங்கலம் கால்வாய் பகுதி விவசாயிகள் முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எல்லாம் மக்காச்சோளம் பயிரிட்டுருக்காங்க. இறங்காடு வாய்க்கால தண்ணி வரும்னு சொல்லி போன புதன்கிழமை தண்ணி எடுத்து விட்ருக்காங்க. இன்னும் இன்றைக்கி திங்கக்கிழமை ஆச்சுங்க. நாங்கள் கணக்கு போல தொட்டி இறங்காடு வாய்க்கால்லேருந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இங்கே மடைகளுக்கு தண்ணியே வரலை. தலைவர்களை கேட்டால் எஸ்டிஓ கேளுங்க அப்படிங்கிறாங்க. எஸ்டிஓ கேட்டால் நீங்கள் போய் தலைவர் கேளுங்கிறாங்க. நாங்கள் காலையில் எட்டு மணிக்கு இங்கே ஆஃபீஸ் வந்தோம். மணி பதினோரு மணி ஆச்சு. இன்னைய மட்டும் யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏக்கராக்கு முப்பதாயிரரூவா இருபதாயிரரூவா செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஏனுங்க மக்காணி நட்டிட்டு எனக்கு மயிலும் ஏ எலியும் தான் பறிச்சுட்டு போகுது. எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இருக்க நகை நட்டையெல்லாம் அடைய வச்சு நாங்கெல்லாம் விற்றுட்ருக்கோம். நாங்கள் இனிமே இன்னும் விஷம் குடிச்சு தான் எல்லாம் சாகணும். எங்களுக்கு இதுக்கு ஒரு விடிவே தெரியாமல் இருக்குது.
பதிமூணு ஒன்று வாய்க்காலுங்க. எங்களுக்கு மூணு ஒன்று இறங்காட்டு வாய்க்கால் எல்லாம் தண்ணி வர்றதில்லை. நாங்கள் எல்லாமே மக்காச்சோளம் நட்டுருக்குறோங்க. நாங்களே எல்லாம் ஐடியில் அதில் படித்து போட்டு வந்து விவசாயம் தான் பண்ணுறோமுங்க. தண்ணி வர்றதில்ல, ஒன்றாங்கட்டியாக முளைச்சிருக்குது. தண்ணி இந்த சமயத்தில் விடலைன்னா எங்கள் பயிரெல்லாம் கருகி போயிருங்க. எங்களுக்கு எஸ்டி ஆஃபீஸில் இதுக்காக வந்திருக்கிறோம். எந்த அதிகாரியும் பார்க்க முடியல. யாருமே எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்காக தான் நாங்கள் இந்த பேட்டி கொடுக்குறோம். எங்கள் தலைவரும் பார்க்க மாட்டேங்கிறார், ஜேயும் பார்க்க மாட்டேங்கிறாரு. ஆஃபீஸில் உள்ள ஒரு ஒரே ஏதோ ஒரு அதிகாரி தான் பரவாயில்லைங்க. அவர் வந்து விஷயத்தை ஏதோ கேட்குறாரு, என்னாச்சுன்னு கேட்டு போகிறாருங்க. யாரும் கண்டுக்கலன்னா நாங்கள் இனி என்ன பண்ணுறோம், அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு இருக்கிறோங்க. எங்களுக்கு உடனே தண்ணி திறந்தவருக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஏழு நாள் தண்ணி, அஞ்சு நாள் தண்ணி இன்னைக்கு ஆறு நாள் முடிஞ்சது.
ஏழு நாள் தண்ணி இதோட ஆறு நாள் முடிஞ்சுதுங்க.
ஒரு நாள் தண்ணி வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
இன்னும் ஒரு நாள் தண்ணி வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
வடமடை வரையில் இதுவரையிலும் தண்ணி வரல.
எங்களுக்கு வந்து தண்ணி பாய்ச்சி கொடுக்குறதுக்கு என்ன வழியோ அது பண்ணி கொடுத்தா பரவாயில்லைங்க. இல்லை நாங்கள் இங்கேயே படுத்துக்கிறோமுங்க.
கோல்நாய்க்கு மட்டும் கிட்ட தேக்கம், அது
கூழ்நாய்க்கும்பட்டிக்கிற தேக்க எந்த வாய்க்காலும் தண்ணி எவ்வளோ எடுத்தாலும் ரீடிங் மட்டும் காய்ச்சி காட்டுதுங்க.
ரீடிங் மட்டும் காமிக்குது.
எங்களுக்கு தண்ணி வரல.